எதுக்குமா? அதுக்காண்டியா?
ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்ல உட்காந்து.
அஜித் பேசுங்க அஜித். இல்லை, இது இதுதான் செல்லுங்க.
மைக் இல்லையோ?
இல்லை, கொஞ்சம் நெருங்கி வர சொல்லுவோமா? போதும்.
நான் நெருங்கி போயிடுறேன்னா.
ஆ, போய் கூட வந்துடுங்களேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله سبحانه وتعالى: فوجدا عبدا من عبادنا
இங்கே வரைக்கும் வருது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى: فوجدا عبدا من عبادنا آتيناه من عندنا رحمة وعلمناه من لدنا رشدا. وقال نبينا سيدنا محمد صلى الله عليه وسلم: ألا إن في الجسد لمضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب، أو كما قال الله كما كما قال النبي صلى الله عليه وسلم. கண்ணியமிகு உஸ்தாத் பெருமக்களே, இந்த கல்லூரியினுடைய முதல்வர் பெருந்தகை அவர்களே, இந்த ஜமாத்துடைய பெரியோர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ சிகாமணிகளே, நம்முடைய இந்த கல்லூரியினுடைய பெயர் மன்ப உஸ்ஸலாஹ். சலாஹ் என்று சொன்னால் பக்குவப்படுதல் அப்படி ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொரு அர்த்தம் இணக்கமாகுதல், பிணக்கமில்லாமல் இணக்கமாகுதல். இன்னொரு அர்த்தம் கெட்டு போகாமல் பக்குவமாக இருத்தல். சலாஹ், மன்பவு சலாஹ், சலாஹு பிறக்கின்ற இடம், சலாஹு ஊறுகின்ற இடம். இது என்னுடைய உஸ்தாத் நூஹு ஹஸரத்துன்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஒரிஜினல் பெயர் நூஹு கன் முஸ்லியார் ரஹிமஹுல்லாஹு தஆலா வ நஃபஅனா மின் உலூமிஹி ஆமீன். நான் உங்ககிட்ட தஃப்சீர் ஜலாலைன் உள்பட வேறு சில கிதாபுகளும் ஓதிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே ஓத தொடங்கினேன். ஹசரத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கடைசி வரைக்கும் அங்கே இருந்தாங்க மஹதலால. அதற்கு பிறகுதான் இங்கே தூத்துக்குடி வந்தாங்க. இந்த அவங்க எல்லா துறைகள்லையும் நல்ல திறமுள்ளால், மகாரத்துள்ளால். அரபி மொழி, ஃபாரிசி, உருது, மலையாளம், தமிழ் போன்ற எல்லா மொழிகளும். மலையாள பார்டரில் இருக்கிற ஊர் பூவாரி, கேரளத்து திருவனந்தபுரம் பார்டரில் தான் இருக்குது. என்ன எல்லா மொழிகள்லையும் நல்ல தேர்ச்சி பெற்ற ஆள், அழகான கிராத். கிராத்து அவ்வளோ அழகாக கேட்க கேட்க நல்லா கேட்டுட்டே இருக்கலாம். அழகாகவும் இருப்பாங்க. ஆள் ரொம்ப அழகான மனுஷனும் ஒன்றா. நவ்வர் அல்லாஹு மர்கதஹு வகஃபர் அல்லாஹு துனூபஹு நவ்வர் அல்லாஹு மர். அவங்க தான் இந்த மதரசாவுக்கு பேர் எப்படி வச்சாங்கன்னு சொன்னால் மன்பவு சலாஹ். பேர் வைக்கிறதுல அவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஆள் என்னால் பார்க்கல. எனது மகளுக்கு பிள்ளை பிறந்த உடனே மூத்த பிள்ளை என்னை வந்து பார்த்தாங்க, சந்திச்சாங்க, பிள்ளையை காட்டின என்ன பேர் விட போறீங்கன்னாங்க. பஹஜத்து நுஹான்னு பேர் விட போகிறேன்.
நுஹான்னா என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. புத்தி, அறிவு சொன்னேன். லி உலின் நுஹா, பஹஜார் சொன்ன அழகு அன்று சொன்னேன். அது முஃப்ரதா ஜம்மா, ஒருமையா பன்மையான்னு கேட்டாங்க. ஒருமைதான் அப்படின்னு சொன்ன, இல்லை வாப்பா அது பன்மை, இருந்தாலும் எனக்கு சந்தேகமா இருக்கு, நான் பார்த்துட்டு உனக்கு சொல்றேன்னு சொல்லி தூத்துக்குடி வந்து அன்றைய காலத்தில் ஒரு போஸ்ட் கார்டு, அந்த போஸ்ட் கார்டில் எனக்கு அரபியிலேயே எழுதி அந்நுஹா ஜம்மு நுஹியத், நுஹியத்துடைய ஜம்மு நுஹா, ஆனால் நீ வச்சிருக்க அழகான பேர் அல்லாஹ் பர்க்கத்தாக்கி தருவான்னு துவா செஞ்சு எனக்கு அந்த கார்டு அரிசி உடனே போட்டாங்க. என் வீட்டில் சாப்பிட்டுட்டு அந்த பிள்ளையை காட்டிட்டு, என் மகளை காட்டிட்டு துவா செஞ்சுட்டு அவங்க இந்த பேர், இந்த மாதிரி பேர் பஹஜத்து நுஹான்னு சொன்னால் அழகிய அறிவுடையாள் என்ன அர்த்தம். பேரு வைக்கிறதுல அந்த ரொம்ப பொருத்தமான ஆள். ஏன்னா லுகத்து மொழி வளம் கொண்ட ஆள். இந்த மன்பவு சலாஹ்னு பேர் வச்சிருக்காங்க. சலாஹுக்கு என்ன அர்த்தம்? பக்குவமா போறது. ரெண்டு அர்த்தம் இருக்கு சலாஹுக்கு. சலுஹா, இந்த ஓதுற பிள்ளைகள் இருக்கிறதுனால சொல்றேன். சலுஹா சலஹா ரெண்டும் சொல்லுவாங்க. சலுஹா யஸ்லுஹு சலாஹன், அதுக்கு நேர் மாத்தம் ஃபசுதா யஃசுது ஃபசாதன். கெட்டு போனா அது பேரு ஃபசாது. நல்லா பக்குவம் வந்துட்டா அதுக்கு பேரு சலாஹ். இப்போ நாமெல்லாம் நீங்கள்லாம் ஓதி சிறப்பாக என்ன செய்றீங்க, இங்க இருந்து நீங்க போறீங்க, நீங்க வெளியில பார்த்தா நாம அழகாக தான் இருக்கிறோம். ஆனா நம்ம அந்தரங்கம், நம்ம கல்பு அது ரொம்ப பரிசுத்தமா பக்குவமா இருக்கு. ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா இன்ன ஃபில் ஜஸதி லமுல்கா, உடலிலே உன் உடலுக்குள்ளே ஒரு சதை பிண்டம் இருக்கிறது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லுஹு, அது நன்றாகிவிட்டால் உன் உடல் உடல் முழுவதும் நன்றாகிவிடும். ஒய்தா ஃபசுதத் ஃபசுதல் ஜஸது குல்லுஹு, அது கெட்டுவிட்டால் எல்லாமே கெட்டு போகும். ஜஸது உள்ள உடல் முழுவதும் கெட்டு போகும். அலா வஹியல் கல்வை, அதான்டா உன் மனசுன்னு சொன்னாங்க. கல்புக்கு கசாலி ரஹமத்துல்லாஹி அஜாயிபுல் கல்புன்ற பாலத்தில் பல விரிவானம் வியாக்கியானம் தருவாங்க. வெளிரங்கத்தில் இதயம் அர்த்தம், ஆனா அந்த ரங்கத்தில் மனசு. இந்த மனசு மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால தான் மனிதன் ஒரு பேரே வந்தது. கல்புக்குள்ள ஒரு அரூபமான ஒரு ரூஹானியத்தான ஒரு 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 பொருள் இருக்கு, கிழிச்சு பார்த்தா தெரியாது, அது பேர் தான் கல்பு. ஆனால் யதார்த்தத்தில் வெளிரங்கத்தில் இதயம் அதுக்கு பேர். கஸா ரஹ்மத்துல்லாஹி நிறைய விளக்கம் சொல்லுவாங்க. அப்ப அது நல்லா வரணும். நாம வெளியில அல்ஹம்துலில்லாஹ் பார்க்கறதுக்கு நம்ம அழகா இருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி நம்மளோட உள்ளமும் என்ன செய்யணும், ஒழுங்கா இருக்கணும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணாடியை பார்த்து போது நம்ம உடல்லாம் அழகா இருக்கே, நம்ம ரசிப்போம், எல்லாம் ரசிக்கத்தான் செய்வோம், எல்லா பிள்ளைகளும் ரசிக்கும். அப்ப என்ன ஓத சொன்னாங்க, அல்லாஹும்ம ஃபகமா ஹஸ்ஸன்தா ஹல்கி ஹஸ்ஸன்த ஹுல்கி. ஆண்டவா, என்னுடைய இந்த உடல் உறுப்புகளை எல்லாம் நீ அழகாக ஆக்கியது போன்று என்னுடைய குணங்களையும் நீ அழகாக ஆக்குவாயாக என்று துஆ செய்யணும். உடல் குணங்கள் கல்பு, கல்பு கல்வியின் பிறகு அந்த கல்வை ஆக்குவாயாக. பேர் தாங்க தசவுஃப். தசவுஃப்ங்கிற இல்ம் இருக்கு இல்லையா, ஷரீஆ தரீகா, ஷரீஆ அகீதா, ஷரீஆ தரீகா ஹகீகா மாரிஃபா. நாம் இப்போ சொல்றது வந்துக்கிட்டு தரீகாவுடைய இல்மு சூபிசம். சூபிசங்கிறது உள்ளத்தால் நாம் உணரப்படக்கூடிய அந்த படிக்கின்ற அந்த பாசறைக்கு பட்டறைக்கு பேரு வந்துக்கிட்டு தரீகான்னு சொல்லுவாங்க. அந்த கல்விக்கு பேரு தசவுஃப்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஃபகீஹன் வசூஃபியன் ஃபகுன் லைஸ வாஹிதா. நீ நல்ல ஃபிக்ஹ் தெரிஞ்சவராயிரி, அது ஷரியாத்துக்கு உதவும். சூஃபியா இன்னும் சூஃபியாக இரு, ரெண்டு வேணும். அது உள்ளத்துக்கு தேவை. தசவுஃப் இருக்க உள்ளத்துக்கு தேவை. ஃபகுன் லைஸ வாஹிதா, ஒருவனா இருக்காது, ஃபிக்ஹ் தெரிஞ்சவனா மட்டும் இருக்காதே, அல்லது நீ சூஃபியா மட்டும் இருக்காது. ஃபிக்ஹ் தெரிஞ்சிருந்தா ஃபதாலிக காசின் லம் யதுக் கல்புஹு துகா, ஃபிக்ஹ் தெரிஞ்சிருப்பான், தக்வா அவனுடைய உள்ளத்துல இருக்காது, பக்தி இருக்காது, அவன் உள்ளத்துல இருக்காது. ஆனா சூஃபிசம் தெரிஞ்சவன் இருக்கான, இல்மு இல்லாட்டா வஹாதா ஜஹூலுன் ஃபகைஃப கைஃப துல் ஜஹ்லி யஸ்லஹு, ஒன்றும் தெரியாதவன் எப்படி வந்து அவன் பக்குவப்பட போறான் என்று என்ன செஞ்சாங்க, சொல்லி காமிச்சாங்க. இன்றைக்கு நீங்கள் இங்கிருந்து எல்லாம் போறீங்க, கூடிய மட்டுக்கும் நம்முடைய உடலை நம்ம அழகாக்கிற மாதிரி நம்முடைய உள்ளத்தையும் நம்ம என்ன செய்யணும், அழகாக்கணும். அதான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சூரத்துல் கஹ்ஃபில் நமக்கு சொல்லி தருவான். நம்முடைய ஒரு அடியார் இருக்கிறாரு, அந்த அடியார்ட்ட நீங்கள் போங்க. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களுடைய ஹாதிமுக்கும் சொல்லுவான், அங்கே போங்க, அவருக்கு வாத்தைனாஹு மின் இந்தினா ரஹ்மத்தன், நம்முடைய ஸ்பெஷல் ரஹமத்தை நாம் என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். வஅல்லம்நாஹு மின் லதுன்னா இல்மா, நம்முடைய புறத்தில் இருந்து தனிப்பட்ட ஒரு கல்வியை கொடுத்திருக்கோங்கிறாங்க. அது பேர் தான் சூபிசம். அப்பதான் இல்மே லதுன்னி, இல்மே கஸ்பி. கசாலி ரஹமத்துல்லாஹி இஹ்யா முதல் பிரிப்பாக நாம படிச்சிருக்கோமே, இப்ப நீங்க எல்லாம் நாமெல்லாம் படிச்சிருக்கோமே கஸ்பி.
பிரயாசப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம ராத்திரி பகல் முழிச்சிருந்து படித்த கல்விக்கு பேரு இல்மே கசபி. அது உடலுடைய புறத்திற்குத்தான் அது பயன்படும். ஆனால் நீங்கள் அந்தரங்க கல்வியை நீங்க படிக்கணும், நானும் படிக்கணும், செயல்படணும். அந்தரங்க கல்விக்கு பேர் தான் வந்துட்டு தசவுஃபு. அப்போ அந்த லதுன்னி இல்முன்னு சொல்லுவாங்க. நான் நிறைய பேசினா ரொம்ப நேரம் ஆகிரும். கஸாலி ரஹமத்துல்லாஹி அஜாயிபுல் கல்புங்கிற அந்த பாடத்தில் கஸ்பியத்தான இல்முண்டா என்ன, லதுன்னியத்தான இல்முண்டா என்ன, அதுக்கெல்லாம் உதாரணங்கள் உபமானங்கள் சொல்லி விளக்குவாங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது நீங்கள் அந்த மாதிரி கிதாபுகளை எடுத்து பாருங்க. உங்களுக்கு விளங்காட்டா அதை பற்றி தெரிந்த ஆட்கள்கிட்ட நீங்கள் என்ன செய்யுங்க, கேளுங்க. அப்படிதானே அல்லாஹ் சொல்கிறான். வந்துக்கிட்டு தெரிஞ்ச ஆள்கிட்ட நீங்கள் ஃபஸ்ட் அடு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், தெரியாட்டா தெரிஞ்ச ஆள்கிட்ட கேளுங்க. இல்முக்கு வெக்கப்பட தேவையே இல்லை. இல்முக்கு நாம இல்முன்னு இல்லை, பொதுவாக எதுக்குமே உலகத்தில் தெரியாட்டா தெரிஞ்ச ஆள்கிட்ட நாம என்ன செய்யணும், கேட்கத்தான் வேணும். அது முறையான இல்மை நல்ல என்ன செய்யணும், நம்முடைய அகீதா, நம்முடைய ஷரியா, நம்முடைய சூபிசம், இந்த மூணையும் நல்லா ஆக்கினா தான் நமக்கு நஜாத். இந்த உலகத்திலும் நஜாத் இருக்குது, மறு உலகத்தில் நஜாத் இருக்கு. அப்படிப்பட்ட நன்மக்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா என்னையும் உங்களையும் எல்லா மக்களையும் ஆக்கி இந்த கல்வி, இந்த கல்வி ஸ்தாபனம் மன்பவு சலாஹ், இந்த சலாஹ் நான் இந்த சலாஹ்னு சொன்னால் நான் சொல்ல பக்குவப்பட்ட இந்த இதிலிருந்து நீங்கள் நல்ல பக்குவப்பட்டு இந்த மதரசாவை யாரெல்லாம் உருவாக்கினார்களோ யாரெல்லாம் அவருடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்தருவாயாக. இன்றைக்கு இந்த மதரசாவுக்கு யாரெல்லாம் உதவிகளும் உபகாரங்களும் நற்கொடைகளும் கொடுத்து இதை ஊக்குவிக்கிறார்களோ அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவருடைய குடும்பங்களை நீ சீராக சிறப்பாக வைப்பாயாக. அர்ஹமுர் ராஹிமீன் அல்லாஹ் எங்களையும் நன்றாக வைப்பாயாக. எங்கள் மக்களை, எங்கள் பெற்றோர்களையும் எங்களுடைய மாதா பிதாக்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து உடைய ரஹமத் என்ற சொர்க்கத்திலே அவர்களை புகுத்துவாயாக. மேலும் மேலும் இந்த கல்வியிலே பயிற்று கொடுக்கின்ற கற்பித்து கொடுக்கின்ற உஸ்தாத்மார்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் உடல் வளத்தையும் நலத்தையும் வழங்கி அவர்களையும் நீ சீராக சிறப்பாக ஆக்குவாயாக கிருபையாளனே ரஹ்மானே என்று கூறி நீங்களும் எங்கள் ஹக்கில் உஸ்தாத்மார்கள் ஹக்கிலே துஆ செய்யனு. எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு நற்கிருபை நர் ரஹமத்து நல்ல தௌஃபீக்கு செய்வானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آله وأصحابه وأتباعه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
சொல்லுங்க.
இல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த ஜமாத்தார்களே, நம்முடைய மன்பவுஸ் ஸலாஹ் அரபிக் கல்லூரி தன்னுடைய ஐம்பதாவது ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவை கண்டு பூரித்த நிலையில் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் தொடர்ந்து நம்முடைய ஜாமியா பள்ளிவாசலினுடைய வளாகம், எங்கள் தலைவர் மதரசாவினுடைய தலைவர் அவங்க பத்திரிக்கை அடிக்கிறப்ப ஒவ்வொரு அமர்விலேயும் ஜாமியா பள்ளிவாசல் இது எந்த இடம் அப்படின்னு போடப்பட்டிருந்துச்சு. அப்போ அவர் ஒரே வார்த்தை சொன்னார், ஒவ்வொரு அமர்விலேயும் எந்தெந்த இடம்டெல்லாம் நீங்கள் குறிப்பிட வேண்டாம், மொத்தமாக முன்பகுதியில் அடிக்கும் பொழுது ஜாமியா பள்ளிவாசல் வளாகம்னு அடிக்க, அது மட்டும் போதும். அதனால் நீங்கள் நோட்டீஸை பார்த்தா தெரியும், ஒவ்வொரு அமர்விலேயும் இடம் எங்கே அப்படின்னு போடப்பட்டிருக்காது. நம்ம நோட்டீஸில் வந்து அது போட்டு அடிக்கிறது வழக்கம். அல்லாம நூஹ் ஹதரத் நினைவரங்கம் அப்படின்ட்டு அங்கே பட்டமளிப்பு விழா நடக்கிறதுனால நிகழ்ச்சிகள் அங்கே தான் நடக்கும் என்பதினால் அந்த நூஹ் ஹதரத் அவங்களுடைய நினைவரங்கம், ஏஎம் எஸ் ஹாஜியார் அவங்களுடைய நினைவரங்கம் அப்படின்னு போட்டு தான் நாம் பத்திரிகையில் அடிக்கிறது. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஜாமியா பள்ளிவாசல் வளாகம்னு முன்பகுதியில் குறிப்பிட்டிருங்க, அதுவே போதும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இன்னைக்கு அந்த அவங்களுடைய எண்ணம் போல் இந்த ஜாமியா பள்ளிவாசல் வளாகமே இந்த நான்கு நாட்களும் விழாக்கோலம் பூண்டிருந்தது என்று சொல்லும் அளவிற்கு மிகச் சிறப்பான முறையில் இந்த ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய இறுதியாக முத்தாய்ப்பாக இந்த நம்முடைய மஸ்லைகளுக்கு பட்டமளிப்பு செய்யப்படவிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒன்பதரை மணி அளவில் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. தாங்கள் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொண்டு அந்த பட்டம் பெறுகிற மௌலவிகளுடைய ஹக்கில் நீங்கள் எல்லோரும் துஆ செய்ய வேண்டும். இந்த வருடம் நம்முடைய மன்பவுஸ் ஸலாஹ் அரபிக் கல்லூரியிலிருந்து ஐந்து ஆலிம்களும் மூன்று ஹாஃபில்களும் சனது பெறவிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி நீங்கள் செய்ய வேண்டிய துஆ என்ன? அவங்க வாழ்க்கையில் நிச்சயம் சிறப்பாக இருப்பார்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. காரணம், அவர்கள் அரபிக் கல்லூரியிலிருந்து அற்புதமான கல்வி ஞானத்தை சுமந்து செல்கிறார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கை எந்த காலகட்டத்திலும் பழுதடைந்ததாக ஆகிவிடப் போவதே இல்லை. சிறப்பாக செல்வச் செழிப்போடும் உடல் ஆரோக்கியத்தோடும் சீரோடும் அவர்கள் இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய துஆவெல்லாம் என்ன தெரியுமா? அவர்கள் வெளி உலகிற்கு சென்ற பிறகும் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாகவே அவர்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் அனைவரும் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கை முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம் அவைகள் கண்டிப்பாக அவர்களுக்கு வழங்கப்படும். அல்லாஹ் நிச்சயம் அவர்களுக்கு கொடுப்பான். அரபி மதரசாக்களிலிருந்து ஓதி வருகிற ஆலிம் பெருமக்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை வழங்கி கொண்டுதான் இருக்கிறான், வழங்கி இருக்கிறான், இன்னும் வழங்கத்தான் போகிறான். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
என்ன, ஆனால் வாழுகிற காலத்தில் அல்லாஹுடைய பொருத்தம் பெற்றவர்களாகவே அவர்கள் வாழ வேண்டும் என்ற துஆவை மாத்திரம் நாம் அவர்களுக்கு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இவ்வருடம் சனது பெறவிருக்கிற மௌலவிமார்களுக்கு இப்பொழுது சின்னம் வழங்கப்படவிருக்கிறது. முதலாவதாக அம்மாப்பட்டினம் என்ற ஊரை சார்ந்த மௌலவி முகமது இஸ்ஹாக் மஸ்லஹி சித்திகி அவர்களுக்கு நம்முடைய கல்லூரியினுடைய மரியாதைக்குரிய முதல்வர் எம் இம்தாதுல்லா ஃபாசில் பாக்கவி ஹதரத் பெருந்தகை அவர்கள் அந்த சின்னத்தை வழங்கி துஆ செய்வாங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நம்முடைய மதரசாவினுடைய மூத்த ஆசிரியர் பெருந்தகை எஸ் டி அம்ஜத் அலி ஆலிம் ஹதரத் பெருந்தகை அவர்கள் அடுத்து சென்னையை சார்ந்த இனாமுல் ஹுசேன் மஸ்லஹி என்பவர்களுக்கு இந்த சின்னத்தை வழங்கி துஆ செய்வாங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக நாகர்கோயிலை சார்ந்த முகமது ஆபித் அவர்களுக்கு நம் ஜாமியா பள்ளிவாசனுடைய மரியாதைக்குரிய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் கே ஏ அப்துல் அலி மஸ்லஹி ஹதரத் பெருந்தகை அவர்கள் அந்த சின்னத்தை வழங்கி துஆ செய்வார். நாரே தக்பீர். அடுத்தபடியாக நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம் கேம்லாபாத்தை சேர்ந்த மொஹிதீன் இப்ராஹிம் அவர்களுக்கு நம்முடைய ஜாமியா பள்ளிவாசனுடைய மரியாதைக்குரிய இமாம் அஷ்ஷேக் சதகத்துல்லா மஸ்லஹி ஹதரத் அவர்கள் இந்த நினைவு சின்னத்தை வழங்கி துஆ செய்வாங்க. நாரே தக்பீர். நீ காலையில் சுபு தொழுகிறப்ப அலி மஸ்தி எங்கள் பக்கத்தில் நின்றாங்க. அது யார் அப்போ சதகத்துல்லா ஹஸ்தி இவ்வளோ உருண்டையாக இருக்க மாட்டாரே, யார் அப்படின்னு யோசனையிலே தக்பீர் கட்டியாச்சு. அப்புறம் குரலை கேட்டு ஓரளவுக்கு யூகிக்க முடிஞ்சுச்சு. கடைசியில் பார்த்தா நம்ம ஆதில நம்ம பிள்ளை ஆதில் ஹசன் ஃபைசல். அவர் வந்து வாயை திறந்தால் வாப்பாவுக்கும் சேர்த்து பேசுவார். ஆனால் அவர் தொழு வைக்கிறத முத முறையாக நாம் கேட்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருக்கு பறக்க செய்யட்டும். இது சதக்துல்லா ஹசத்துக்கு இகழ்ச்சி இல்லை, புகழ்ச்சி. அடுத்தபடியாக சனது பெறவிருக்கிற மாணவர் மௌலவி அல் ஹாஃபில் அன்சர் ஹுசேன் மஸ்லஹி அவர்களுக்கு நம்முடைய மன்பவுசலா அரபிக் கல்லூரியினுடைய மூத்த மஸ்லஹி சங்கைக்குரிய நூஹுக்கண்ணு முஸ்லியார் ஹதரத் அவர்களிடம் சனது பெற்ற மூத்த மஸ்லஹி யஹியா மஸ்லஹி ஹதரத் அவர்கள் இந்த சின்னத்தை வழங்கி அவர்களுக்காண்டி துஆ செய்வார்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக ஹாஃபில் சனது பெறவிருக்கிற மாணவர்களுக்கு சின்னம் வழங்கப்படுகிறது. அதிலே முதலாவதாக நம்முடைய ஜாமியா பள்ளிவாசனுடைய மரியாதைக்குரிய இமாம் ஷேக் சதகத்துல்லா அவர்களுடைய அருமை புதல்வர், செல்வ புதல்வர் சுல்தான் இப்ராஹிம் அவர்களுக்கு நினைவு சின்னம் வழங்கப்படுகிறது. அந்த சின்னத்தை அவர்களுக்கு ஓதி கொடுத்த உஸ்தாத் பெருந்தகை தாஜுதீன் ஹசரத் அவங்களே வழங்கி துவா செய்யுமாறு மிக்க அன்போடு கேட்டு. நாரே தக்பீர். அதை மட்டும் போட்டா எடுக்கிறாருங்க. ம் நாரே தக்பீர். அடுத்தபடியாக ஹாஃபில் சனது வரவிருக்கிற மாணவர் மௌலவி சிக்கந்தர் மஸ்லஹி அவர்களுக்கு அவர்களுக்கு ரொம்ப பிரியமான முகமது கனி மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் இந்த நினைவு சின்னத்தை வழங்கி துவா செய்வார். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக நம் எல்லோருடைய பிரியத்தையும் பெற்ற நம் மதரசாவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அல் ஹாஃபில் எம்ஏசி மேக் காம்ப்ளெக்ஸ்ன்னு நினச்சிடாங்க, அவர் இனிஷியல் அது, நம்முடைய மாணவர் முகமது ஜமீல் அவர்களுக்கு நம்முடைய மதரசாவினுடைய உஸ்தாத் Abbas Maslahi அவங்க இந்த நினைவு சின்னத்தை வழங்கி துவா செய்வார். அவர் காயல்பட்டினத்தை சேர்ந்தவர். நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மௌலவிமார்கள் ஹாஃபில்மார்களுக்காக வேண்டி தாங்கள் எல்லோரும் துவா செய்ய வேண்டுமென மிக்க அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அமர்வு இத்தோடு நிறைவு பெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து வலக்கஷ் ஷுக்ரு யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه صلاة وسلاما تكون لك رضاء ولحقه أداء دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة بعد الممات، إنك على كل شيء قدير. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك تعلم ذنوبنا فاغفرها يا غفار الذنوب.
اللهم إنك تعلم عيوبنا فاسترها يا ستار العيوب. اللهم إنك تعلم أمراضنا فاشفها يا شافي الأمراض. اللهم إنك تعلم حوائجنا من حوائج الدنيا والآخرة فاقضها يا قاضي الحاجات. اللهم تمم نياتنا وحصل مقاصدنا ويسر أعمالنا كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم سلمنا من آفات الدارين وبليات الدارين ومصيبات الدارين برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا يا رب مولانا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும். மௌலவிமார்கள்ட்ட முசாஃபா செஞ்சு இங்கே வாங்க, முன்னாடி வாங்க.